Hello Madurai மக்களே, welcome to my NRG Recruiter channel. இன்றைக்கி நான் NRG Recruiter சேனல்லேருந்து என்னென்ன Jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job telecalling executive. இது ஒரு ஜுவல்லரி ஃபீல்டுக்கு Telecalling எக்ஸிக்யூட்டிவ் பொசிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணிக்கலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 10 to 8. Salary எனக்கு 10லேருந்து 12,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலையா? கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபர்தராக கேட்டுக்கலாம். லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாத்து மாசி வீதிங்க. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக உடனே இந்த ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் ஜாப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Next job machine operator. இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளமங்கலம். ஏதாவது ஒரு மோல்டு மிஷின்ஸ் ஆப்ரேட்டராக நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க உடனே எடுத்துப்பாங்க. டைமிங் எனக்கு 9:30லேருந்து 8 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி எனக்கு 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க. 1 or 2 years அப்படி இல்லைன்னா ஒரு 6 months எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் கூட இவங்க எடுத்துப்பாங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸ்வீட் கம்பெனி, அவங்களுக்கு தான் மிஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. Next job customer support. இது ஒரு ட்ராவல் ஏஜென்சிங்க. ஸோ இவங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 6 months இருந்தாலே போதும், இவங்க தாராளமாக எடுத்துப்பாங்கங்க. இதுக்கு டைமிங் 10 to 7. Salary எனக்கு 10,000 தருவாங்க ஸ்டார்டிங். ஃபீமேல் கேண்டிடேட் உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் காலனி தாங்க. கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்க்கலாமா? Accountant ஜாப்ஸ்ங்க. இதுக்கு மேல் கேண்டிடேட் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக 1 இயர் இருக்கணும். சேலரி எனக்கு 14லேருந்து 16,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 7:30 வரைக்குங்க. எங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நம்ம டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். டைமிங் 9:30 to 7:30. Location நம்ம தெப்பக்குளம்ங்க. சேலரி 14லேருந்து 15 வரைக்கும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய Jobs வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? அப்போ நம்ம NRG Recruiter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.